சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ரா, பசுமாடு என்று அடையாளமிடப்பட்டிருக்கிற அத்தியாயத்தினுடைய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இதில் நம்ம இப்போ ஓதி காட்டியதில் அலிஃப் லாம் மீம் அப்படின்னு சொல்லி வெறும் எழுத்துக்களை மட்டுமே துவக்கமாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த எழுத்துக்களுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால் குர்ஆனில் இது மட்டும் இல்லை, இன்னும் இது மாதிரியான சில அத்தியாயங்களுடைய துவக்கத்திலே அல்லாஹ் வெறும் சுவாத் அப்படி ஒரு இடத்துல வச்சிருக்கிறான். நூன் ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்கும். சூரத்து மரியம் எடுத்துட்டோம்னு சொன்னால் கஃப் ஹா யா ஐன் ஸாத் அஞ்சு எழுத்துங்க. இது மாதிரி அலிஃப் லாம் மீம் ரா, சூரத்து யூசுஃபில் கூட அலிஃப் லாம் மீம் ரான்னு சொல்லி என்ன செய்வான்னு சொன்னால் அல்லாஹ் அப்படி ஆரம்பிக்க எழுத்துக்களை கொண்டு அந்த வச அந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறத பார்க்கணும். இப்படி ஆரம்பிக்கிறதுல ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பொருள் இருக்கும். அந்த பொருள் என்ன, அதை என்ன விளக்கம் அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். இப்படி வெறும் எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கிறதுனால குர்ஆனுக்கு ஏதாவது குறை ஏற்படுமா, ஏதாவது குறை சொல்ல முடியுமான்னு சொன்னால் அப்படி எந்த குறையையும் சொல்லவும் முடியாது. இந்த இடத்துல இந்த அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிறதுக்கு அறிஞர் பெருமக்கள் முன்னுண்டான காலத்தினுடைய குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய மாபெரும் அறிஞர்களிலே சிலர் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. கருத்துக்களை சொல்லிட்டு கடைசி அவங்க எப்படி முடிப்பாங்கன்னு சொன்னால் வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப், இது சரியான பொருள், இது நேர்மையான பொருள், அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. அதில் ஒரு பொருள் என்ன அப்படின்னு சொன்னால் அலிஃப் அப்படி அலிஃப் லாம் மீம் அதில் இதில் உள்ள அலிஃப் என்ற எழுத்து இருக்கிறதே, அல்லாஹ் அல்லாஹ் முதல் எழுத்து என்னங்க? அலிஃப். அந்த அலிஃபை தான் அல்லாஹ் இங்கே பயன்படுத்தி, அல்லாஹ் என்ற பதத்தினுடைய அந்த முதல் எழுத்தை இங்கு பயன்படுத்தி இருப்பதாக ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அதே போல அதில் வரக்கூடிய லாம், ரெண்டாவது லாமும் ஒரு எழுத்து இருக்கு பாருங்க. அந்த லாமுக்கு அல்லாஹ்வுக்கு வந்து பண்பு பெயர்களிலே தொண்ணூத்தொன்பது பண்பு பெயர்கள் இருக்குன்னு சொல்லி நாம் எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், அறிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த பண்பு பெயர்களிலே லத்தீஃப் என்று ஒரு பண்பு பெயர் இருக்கிறது. லத்தீஃப் என்று சொன்னால் நளினமானவன் என்று பொருள். லத்தீஃப் அப்படின்னு சொன்னால் நளினமானவன், அல்லாஹ்வுக்கு அப்படி ஒரு பண்பு பெயர் இருக்கிறது. அந்த லத்தீஃபில் உள்ள லாம் இந்த இடத்திலே பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்து மீம், மீம் என்று ஒரு அச்சரம், ஒரு எழுத்து, ஒரு ஹர்ஃப் ஒன்றிலே அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பண்பு பெயர்களிலே இன்னொரு பண்பு பெயர் மஜீத். மஜீத் என்று ஒரு பண்பு பெயர் இருக்கிறது. மஜீத் என்று சொன்னால் கண்ணியம் நிறைந்தவன் அப்படின்னு பொருள் அதற்கு. கண்ணியம் நிறைந்தவன் அல்லாஹ்வுடைய பண்பு பெயர்களிலே அது ஒன்று. அந்த மஜீதினுடைய முதல் அச்சரமாக இருக்கக்கூடிய மீம் வந்து இந்த இடத்துல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றெல்லாம் விளக்கம் கொடுத்துவிட்டு அல்லாஹுவே அறிந்தவன் என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இதனுடைய விரிவுரையாளர்கள் இதற்கு விளக்கங்களை சொல்லுவாங்க. நம்ம நிறைய விளக்கமாக இதுக்கு ரொம்ப கொடுக்க வேண்டாம். நான் சுருக்கமான சில விளக்கங்கள் நாம் தெரிந்து கொண்டால் போதுமானது. இந்த தனித்தனி எழுத்துக்கள் வந்து அல்லாஹ் அதனுடைய பொருள் வந்து நம்ம திரும்பவும் நம்ம ஒரு முறை நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். இது வந்து அல்லாஹ் மட்டுமே அதனுடைய தாத்பரியத்தையும் அதனுடைய பொருளையும் விளங்கியவன். அதனால் குர்ஆனுக்கு எந்த குறைவும் இல்லை என்பது என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் நம்முடைய உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த அடுத்து இந்த வசனத்துல ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, ஸாலிகல் கிதாப் என்று அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். வேதம், இது வேதம். ஜாலிக்கன்னு சொன்னா அரபு மொழி தெரிந்தவங்களுக்கு தெரியும், ஜாலிக்கன்னு சொன்னா அது அப்படின்னு அர்த்தம். அது வேதம்னு அல்லாஹ் இங்க சொல்றானே, வேதம் பக்க பக்கத்துல கையில கொடுத்துட்டு இது வேதம் இல்லை சொல்லணும், ஹாதல் கித் ஹாதல் கிதாபுன்னு சொல்லாம ஜாலிக்கல் கிதாபுன்னு அல்லாஹ் சொல்றானே அப்படி நமக்கு சந்தேகம் வரும். அந்த பொருளை நாம அரபுகளுக்கு அந்த அந்த மொழி தெரிந்ததுனால சந்தேகம் வரும். பொதுவா வழக்குல, பேச்சு வழக்குல அவன் என்ன செய்வோம்னு சொன்னா, பக்கத்துல இருக்கிற ஒருத்தனை சுட்டி காட்டி கூட அவங்க கிடக்குறாங்க, இந்த அவன்கிட்ட சொல்லுங்க, பக்கத்துல தான் இருப்பான், இவனிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்லுவது சொல்லாமல் அவனிடத்திலே சொல்லுங்கள், இந்த அவரிடத்திலே சொல்லுங்கள், அல்லது அவர் கிடக்கிறார், அவர் அப்படிங்க பக்கத்துல தான் இருப்பார், அவர் நேராக பேசும்போது என்ன செய்வோம், நம்ம பேச்சு வழக்கில் என்ன செய்வோம்னு சொன்னா நாம அவர், அவன், அது அப்படிங்கிற பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு அந்த அந்த பொருளுக்கு நம்ம பயன் வழக்கில் பயன்படுத்துறதை பார்ப்போம். அந்த அடிப்படையிலேயே வழக்கு சொல்லாக வல்ல ரஹ்மான் அரபுகளிடத்துல உள்ள அந்த வழக்கு சொல் பக்கத்தில் இருப்பவங்களுக்கும் தாலிக்க அப்படிங்கிறதையும் பயன்படுத்துவாங்க, ஹாதாவையும் பயன்படுத்துவாங்க, தாலிக்க என்பதையும் பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையிலேயே அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, தாலிக்கல் கிதாப், இந்த வேதம், எதுங்க இந்த திருக்குர்ஆன், இந்த வேதம், இந்த வேதம் இருக்கே லா ரைப, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நீங்கள் சந்தேகம் கொள்ளாதீர்கள். இது அல்லாஹ்வுடைய வேதம், இதில் இதில் நீங்கள் சந்தேகம் வேண்டாம் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனத்தினுடைய பொருளாக நாம் பார்க்கிறோம். ஃபீஹி லா ரைப, அந்த ஃபீஹி என்பதை ரைபவோடு சேர்ந்தோம்னு சொன்னா இந்த குர்ஆனிலே நீங்கள் எங்கேயும் சந்தேகப்பட வேண்டாம் என்று பொருள் கொள்ளலாம். அதே அந்த ஃபீஹிய பின்னாடி வரக்கூடிய இரண்டாவது வசனமான அந்த வசனத்துல ஹுதல்லில் முத்தகீனோடு அப்படி சேர்ந்தவங்கன்னு சொன்னா ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன், இதுல இந்த குர்ஆனிலே முத்தகீன்களுக்கு, முத்தகீன் சொன்னா இறை நம்பிக்கையாளர்களுக்கு, தக்குவாதாரிகளுக்கு இதில் நேர்வழி இருக்கிறது என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லுவதாக நாம் பொருள் கொள்ளலாம். இப்போ அந்த ஃபீஹி நம்ம முன்னாடி வச்சாலும் சரி பின்னாடி வச்சாலும் சரி நமக்கு அவ்வளோ விளக்கம்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம நல்லா விளங்கிக்கணும். இது வேதம், இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வேதம் தக்குவாதாரிகளுக்கு, இரையச்சமுடையவர்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா இது நேர்வழி காட்டுகிறது அப்படின்னு சொல்லி நாம பொருளை பார்க்க முடிகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் சில செய்திகளை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம இதில் பார்க்க முடியும். இந்த வேதம் இறைவனால் அருளப்பெற்றது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்காக வேண்டிய இந்த வேதம் இறைவனால் தான் அருளப்பட்டது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் கற்பனை செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டதல்ல. இன்னைக்கும் கூட நம்மள மற்ற சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, முஹம்மதியார் அப்படின்னு நம்ம எல்லாம் பார்த்து சொல்லுவாங்க, முஸ்லீம்களை முஹம்மதியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த வார்த்தையே தவறு. முஹம்மதியார்கள் என்பது முஹம்மதை சார்ந்தவர்கள் அல்ல. நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்துக்குமே உரியவர்கள். அதே போல இந்த இடத்துல இந்த குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் கொடுக்கப்பட்டதல்ல. அது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தைகளுக்கு, செயல்களுக்கு, ஒப்புதல்களுக்கு தான் ஹதீஸ் என்று சொல்லுவோம். இந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வஹியாக இறக்கி கொடுத்தது. இந்த செய்தியை மக்களிடத்துல உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டிய ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி, இது முஹம்மது அவர்களால் சொல்லப்படுகிற செய்திகள் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அவர்களால் சொல்லப்படுகிற செய்தி அல்ல, இது இறைவனால் அருளப்பெற்றிருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று சொல்லி இது அகிலத்தாரின் அதிபதியிடமிருந்து அருளப்பட்ட வேதமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த இடத்துல நமக்கு அதை சந்தேகத்தை நீக்கி வைக்கும்படி சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். பல இடங்களில் சொல்றோம். இன்னும் கூட அல்லாஹ் சொல்லுவான், முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனத்துல கூட என்ன சொல்லுவான்னு சொன்னா, இந்த ரப்பு அகிலத்தாரின் அதிபதியிடமிருந்து இது இறக்கி அருளப்பட்டதுன்னு சொல்லிட்டு பொருள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வசனத்தை கூட அல்லாஹ் என்ன சொல்லுவான்னு சொன்னாங்க இறக்கி தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இதில் ஏதாவது சந்தேகங்கள் உள்ள இருக்குமா? திருமறைக்குள்ள ஒரு புத்தகம் எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த புத்தகங்கள்ல சந்தேகத்திற்கு இடமான வாசகங்கள் அமைந்திருப்பதும், சந்தேகத்திற்கு இடமான கருத்துக்கள் இருப்பதும், சந்தேகத்திற்கு இடமான செய்திகள் இருப்பதும் அது இயல்பாக இருக்கும் பொதுவான புத்தகங்கள். ஆனா இது அல்லாஹ்வுடைய வேதம், இந்த வேதத்துக்குள்ள எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்ற பொருளும் ஒன்று, இது அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது என்ற ஒன்றும், அதே போல இந்த வேதத்துக்குள்ள எந்த சந்தேகப்படக்கூடிய செய்தியும் இல்லை என்பதும் இது வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவால் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு தகவல் வாக்கியமாக இருக்கிறது என்பது, இந்த வாசகம் ஒரு தகவல் தரக்கூடிய வாக்கியமாக விளக்குகின்ற வினைச்சொல்லாக இருக்கிறது என்பதை என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் இதில் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதே போல நம்ம இன்னொரு ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சுக்குவோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலே இது அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடியதுதான். நேர்வழி காட்டக்கூடியது அந்த ஹுதல்லில் முத்தகின் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன்.
முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டுமாக சொல்லுவதை போன்று தெரிகிறதே அப்படின்னு சொன்னா அப்படி அல்ல. இந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலுமே உலக மக்கள் அனைவருக்குமே நேர்வழி காட்டக்கூடியதுதான். ஆனால் இதிலே பயனடைந்து கொள்ளக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் நல்லவர்களாக இருப்பவர்கள் பயனடைந்து கொள்ளுகிறார்கள். அந்த நல்லவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையாளர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போல இரையச்சமுடையவர்கள் அப்படிங்கிற செய்தி அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் லில் முத்தகீன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். அது சம்பந்தமான இன்ஷா அல்லாஹ் விளக்கங்களை, முத்தகீன்கள் என்றால் யார் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய நாட்களிலே சொல்வதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள புரிய வேண்டும் என்று துஆ செய்து கொண்டு நாம் முடித்துக் கொள்ளுகிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.